தேனி மாவட்டம் பெரியகுளம் அஸ்லம் கார்ஸ். அனைத்து வகையான கார்களும் கிடைக்கும். எங்களிடம் வந்து வண்டி அடிபடாத வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறதுக்கு இடம் இல்லை. அடிபட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா திருப்பி கொண்டு வந்து வண்டியை விட்டுட்டு நீங்கள் பணத்தை வாங்கிக்கலாம். குறைந்த விலையிலிருந்து நிறைந்த விலை வரைக்கும் அனைத்து வகையான கார்களும் கிடைக்கும். Tata Nano, i twenty, Omni, i ten, Brezza, four wheel pickup, Nissan, Triber, அனைத்து வகையான கார்களும் கிடைக்கும். தேனி மாவட்டம் பெரியகுளம் அஸ்லம் கார்ஸ்.